புரட்டாசி மொதல் சனிக்கிழமை அதுமா கோயிலுக்கு வந்தோம். என் பொண்ணை கூட கிளப்பிடலாம், இவனை கூட்டிட்டு வர்றது தான் ரொம்ப கஷ்டமா இருந்தது. கோவில்ல அன்னைக்கு நல்ல கூட்டம். உள்ள போய் சாமியை கும்பிட்டுட்டு பிரசாதம் வாங்க போயிட்டோம். பிரசாதம் வாங்க போன இடத்துல என் பொண்ணோட ஃபேவரட் ஸ்வீட் அவ கண்ணில் பட்டுருச்சு. அம்மா அதை வாங்கலாமா அதை வாங்கலாமான்னு கேட்டுட்டே இருந்தா. ஃபர்ஸ்ட் புளி சாதத்தை வாங்கி சாப்பிட்டு கடைசியா கிளம்புறப்ப உனக்கு அதை வாங்கி தரேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டேன். புளி சாதம் சூப்பரா இருந்தது. கோவில் புளி சாதம்னாலே அதுக்கு தனி டேஸ்ட் இருக்கும். என் பொண்ணு நல்லா இருக்குன்னு ஃபுல்லா சாப்பிட்டுட்டு இதே நாளைக்கு லஞ்சுக்கு பண்ணித்தாங்கம்மான்னு கேட்டுட்டா. புளி சாதம் தானே செஞ்சு தரேன், ஆனா கண்டிப்பா இந்த டேஸ்ட் வராதுன்னு சொல்லிட்டேன். கிளம்புறப்ப அவ கேட்ட மாதிரியே லட்டுவும் வாங்கி கொடுத்துட்டேன். அவ்வளோ சந்தோஷம். நாளைக்கு இதுதான் என் ஸ்நாக்குன்னு பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டா. அடுத்த நாள் காலையில புளி சாதத்துக்கு நைட்டே புளியெல்லாம் ஊற வச்சுட்டேன். அப்பதான் காலையில ஈஸியா இருக்கும்னு. என்னோட நெய்பர் வந்து ஆந்திரா. அவங்க புளி சாதத்துக்கு எந்த ஒரு ஸ்பெஷல் பொடியெல்லாம் போட மாட்டாங்களாம், இப்படிதான் பண்ணுவோம்னு சிம்பிளா ஒரு ரெசிபி சொன்னாங்க. அதையே பண்ணிடலான்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். புளியை நல்லா கரைச்சி அதை கொதிக்க விட்டு அதுலேயே மஞ்சத்தூள், கருவேப்பிலை, பச்சை மிளகாலாம் போடணும். தூக்க கலக்கத்துல நிறைய பச்சை மிளகா போட்டேன். அப்புறம் 2-3 எடுத்துட்டேன். நல்லா பேஸ்ட் மாதிரி வந்தோடனே அதை தனியாக எடுத்து வச்சிட சொல்லிட்டாங்க. புளி சாதம்னாலே கண்டிப்பாக பொட்டேட்டோ ஃப்ரை இருக்கணும். அதனால அதையும் சைடில் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த கவுண்டர் டாப்லாம் ஒயிட்டாக இருக்கனால அப்பப்போ தொடச்சிடணும், இல்லாட்டி அப்படியே ஸ்டெயின் ஆயிடுது. அப்புறம் ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, முந்திரி பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாயும் போட்டுட்டேன். அதிலே பெருங்காயத்தையும் போட்டு இந்த பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கிக்க சொன்னாங்க. என் பொண்ணு ஸ்கூலில் லஞ்ச் டைம் வந்து 10:45, காலைல 8:15க்கு தான் பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிடுவா. 2 மணி நேரத்தில் எப்படி லஞ்ச் சாப்பிடுவாங்கன்னு தெரியல. அதுக்காக சாப்பிடாம அனுப்பவும் முடியாதுன்னு அவகேடோ சாண்ட்விச் பண்ணி அதே பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுத்துட்டேன். என் பையன் அவகேடோவை பார்த்தாலே 10 அடி தள்ளி போயிடுவான், எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டான். அவனுக்கு மட்டும் பிரேக்ஃபாஸ்ட் தனியாலாம் பண்ண முடியாதுன்னு அவனுக்கு பிரெட்டோட பீனட் பட்டரை வச்சு கொடுத்துட்டேன். அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டை கொடுத்துட்டு கரெக்டாக எனக்கு ஒரு 1/4 மணி நேரம் தான் டைம் இருக்கும். அதுக்குள்ளே லஞ்ச் ஸ்நாக்குன்னு எல்லாத்தையும் பேக் பண்ணிடணும். என் பொண்ணுக்கு மட்டும் கொஞ்சமாக ரைஸை போட்டு 1 டீஸ்பூன் அந்த பேஸ்ட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன். டேஸ்ட் நல்லா இருக்கு, ஆனால் பொடி போட்டால் இன்னும் நல்லா இருக்குன்ற மாதிரி தோணுச்சு. புளி சாதம், பொட்டேட்டோ ஃப்ரை, ஸ்நாக்குன்னு எல்லாத்தையும் பேக் பண்ணி அனுப்பியாச்சு. நான் ஸ்கூல் படிக்கிறப்போ இதுதான் என்னோட ஃபேவரட் லஞ்ச் காம்போவாக இருந்தது. உங்களோட ஃபேவரட் லஞ்ச் என்னன்னு கமெண்ட்ஸில் போடுங்க.